ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சுத்தமாக போகலை பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே ஷைனிங்காக பளபளன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் இந்த மாதிரி நல்லா ஒரு பெயிண்ட் மாதிரி நம்ம முடியில் பிடிச்சிரும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டைங்க. இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவே என்னுடைய ஹேர்லேயும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். என்னுடைய ஒயிட் ஹேர் ஏதாவது தெரியுதா பாருங்கள், அந்தளவுக்கு ஃபுல்லாக நல்லா கவராக இருக்குது. அரை மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சுருந்தா போதும், நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி இந்த முக்கியமான இந்த பொருளை தான் எடுத்திருக்கோம். அதாவது இந்த கருவேப்பிலை, இந்த மாதிரி நல்லா முத்தின கருவேப்பிலையாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, எந்த பூச்சியும் இல்லாமல். நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன், நல்லா ட்ரையாகவும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம இந்த கருவேப்பிலையை உருவி எடுத்துக்கலாம். கழுவாமல் மட்டும் இதை வந்து பயன்படுத்தாதீங்க, ஏன்னா குட்டி குட்டியாக கொசுக்கள்லாம் நிறைய இப்போ இந்த சீசனுக்கு அதில் வந்து ஒட்டியிருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த கருவேப்பிலையை பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கூட நீங்கள் அதிகமாக தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம், அதனால ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் இருக்கிற கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. இது வந்து இலை வந்து நல்லா முத்தின இலை. இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பயன்படுத்த போகிறது கடுகு தாங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த கடுகு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நல்லா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கடுகு நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து பருப்பு இல்லாமல் வெறும் கடுகு மட்டும்தான். இந்த மாதிரி கடுகை வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூடவே பயன்படுத்த போகிறது ஜீரகம். இந்த ஜீரகம் வந்து நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ரத்த ஓட்டத்தை அதிகரித்து நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு கருமை தன்மை கொடுக்கறதுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுக்காக இந்த ஜீரகத்தை நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது வந்து இதுவும் நம்ம எவ்வளோ கடுகு எடுத்தோமோ அதே அளவுக்கு இந்த ஜீரகத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடியது தான். அதுவும் நம்ம முடியில மெலனின் சத்துக்கள் குறையிறதுனால தான் நிறைய நரை முடிகள் வருது. அந்த மெலனின் சத்துக்களை வந்து நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அது என்ன அப்படின்னா இந்த கருஞ்சீரகம்ங்க. இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு கடுகு ஜீரகம் எல்லாம் எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம 4 பொருள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த 4மே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். இதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நைஸாக, அதாவது பவுடர் மாதிரி அரைக்காட்டினாலும் இதை வந்து கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மிக்சி ஜாரே வந்து நல்லா வந்து ட்ரையாக தான் இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருந்துடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி நான் அரைச்சி எடுத்திருக்கேன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி கையில் எடுத்தோம்னா அப்படி பொல பொல பொலன்னு ஊற்றுறணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல மணம் இருக்குங்க. நம்ம ஜீரகம் அதில் சேர்த்துருக்கிறோன்னா அந்த கருவேப்பிலை ஜீரகம் அதோட ஸ்மெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரோலாம் இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக தொடச்சிக்கோங்க. இப்போ நல்லா தொடச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இது வந்து இரும்பு கடாய் இல்லைங்க. நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் கிடையாது. நார்மலாக ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரம், அதாவது நல்ல வெயிட்டான பாத்திரம் தான் நான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஹீட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடியை வந்து நல்லா வந்து கருகருன்னு மாறுற மாதிரி நம்ம அப்போ அது நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் ஈவனாக நமக்கு வந்து ஒரே மாதிரி ஃப்ரை ஆகி வரும். இந்த மாதிரி நம்ம பொடியாக நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து வறுக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். நமக்கு டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை மட்டும் இல்லைங்க, நம்ம முடியை நிரந்தரமாக எப்படி கருமையாக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு இந்த டை வந்து ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் இந்த டையை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே ஒரே வாரத்தில் உங்கள் முடியை நல்லா கருமையாக முழுமையாக மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான் இது. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முடியை வந்து கருமையாகவே மாற்றிடும். உங்கள் வெள்ளை முடிகள்லாம் டோட்டலாகவே பிளாக்காக மாறிடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வருது. இந்த 4 பொருள்களையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். இதில் ஒன்று கூட குறையக்கூடாது. இது எல்லாமே நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். ரொம்ப புகையாக இருந்தால் நம்ம ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே இந்த பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்தால் தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். அரையும் குறையுமா வறுத்து எடுத்தோம்னா அந்தளவுக்கு ஒரு கருமை வந்து நமக்கு கிடைக்காது. இது வந்து நல்ல ஒரு அடர் கருமையை கொடுக்கக்கூடிய ஹேர் டை. இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. ஆனாலும் எந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு 100க்கு 100% நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு அகலமான தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஏன்னா ஆறுனா தான் நம்ம இதை வந்து பொடிச்சு எடுக்கணும்.
சூட்டோட கொட்டி அப்படியே அரைச்சிட்டோம்னா அப்படியே ஒட்டிக்கும் மிக்சி ஜாரில். அதனால் இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா கலர் வந்து பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். தொட்டாலே பாருங்கள் அப்படியே கையில் நொறுங்குது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாமே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. சலிக்காத அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சலிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. செம்ம நைஸாக இருக்குங்க. இதை சலிக்கணும்னு அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்தால் தான் இப்படி நமக்கு அரைப்பட்டு வரும். இல்லைன்னா கண்டிப்பாக அரையாது. உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்காது. இது பாருங்கள் என்ன சாஃப்டாக இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, பவுடர் மாதிரி இருக்குது. நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற பவுடர் மாதிரி இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் எந்த டைக்கு வேணாலும் உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நான் எதுக்கு இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காக. அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கொடுக்குங்க இந்த டை வந்து. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மாதம் வரைக்கும் இந்த பொடி வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. ஆனால் டைட்டான டப்பியில் போட்டு யூஸ் பண்ணிக்கணும். இதை எடுக்கும்பொழுது நல்ல ஒரு ஸ்பூன் போட்டு எப்போதுமே எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம இதை எப்படி ஒரு டையாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நிறைய முடிகளை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். ஈஸியாக எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். நம்ம சொல்கிற மாதிரியே நீங்கள் வந்து கண்டிப்பாக இதேமாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூக்கள் கிடைக்கும்ல, கிடைச்சா கண்டிப்பாக இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுதான் செம்பருத்தி பூக்களோட பொடி. இந்த பொடி வந்து ரொம்ப நமக்கு விலை கம்மியாக தான் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. ஒரு 50 கிராமே ஒரு 15 ரூபா 20 ரூபா தான் வரும். அந்த பொடியை வந்து வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூவோட பொடியை சேர்த்துக்கோங்க. எதுக்காக இந்த பூவோட பொடியை சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த பூக்களை நார்மலாகவே நம்ம அரைக்கும் பொழுது நல்ல ஒரு பர்பிள் கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா வந்து கருகருன்னு நம்ம முடியில வந்து சூப்பராக பிடிக்குங்க. செம்பருத்தி பூக்களை அரைக்கும் பொழுது நம்ம கைகளில் பார்த்தா நல்ல ஒரு கலர் சேஞ்ச் தெரியும். அதுக்காக முக்கியமாக இந்த பொடியை வந்து சேர்த்துருக்கோம். இந்த பொடியும் இந்த பொடியும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது சூப்பராக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால இதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டோமா, செம்பருத்தி பூவோட பொடியில் ஒரு ஸ்பூன், அதே அளவுக்கு நம்ம இந்த பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேம் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஆயில் தான் சேர்க்க போகிறோம். அந்த ஆயில் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும், உங்கள் முடிக்கு செம்ம ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். இப்போ அடுத்து நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கக்கூடிய ஆயில் இது, திக்காக இருக்கும் நமக்கு. இந்த ஆயிலை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன ஆயில்னா கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயை தான் நம்ம இதில் சேர்க்குறோம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. இதை வந்து நீங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த மாதிரி ஒரு பசை மாதிரி பிடிக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். வேறு எந்த ஆயிலுமே நீங்கள் சேர்க்க வேணாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. வாரத்துக்கு 2 முறை மட்டும் இதை பயன்படுத்திட்டு வாங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். வெறும் விளக்கெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பண்ணாது. அதுக்கப்புறமேட்டு நார்மல் ஷாம்பு, அதாவது மைல்டு ஷாம்பு, சிகக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே வேண்டாம். வெறும் சிகக்காய் அதை மட்டும் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முடியிலையும் பிடிக்கும். நம்ம கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியிலும் சூப்பராக பிடிக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக ஆயிலில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி செம்பருத்தி பூக்களோட பொடியில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதேமாதிரி உங்கள் முடியை நல்லா ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க என்னுடைய ஒயிட் ஹேரில் நான் இதை அப்ளை பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு என் முடியை வந்து கவர் பண்ணுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், என் கையில் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு நேச்சுரல் கலர் கொடுக்கும். எப்படி சொல்கிறது, ரொம்ப அப்படியே அட்டக்கரியாக இல்லாமல் ஒரு நேச்சுரல் கலரை வந்து நமக்கு கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக நம்ம அப்ளை பண்ணாலே போதும். ஃபுல்லாக அப்படியே சொத சொதன்னு அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ட்ரை ஆயிரும். அப்படி நீங்கள் தலையை வந்து சீவிக்கலாம், எங்கே வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி எந்த டைமே நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்காதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது இந்த மாதிரி ப்ரஷ் தாங்க. டூத் ப்ரஷ் பல்லு விளக்கிட்டு நம்ம கொஞ்சம் தேஞ்சு போச்சுன்னா சேஞ்ச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ப்ரஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. தூக்கி போடாமல் அந்த ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி ஃபுல்லாக டையை வந்து டிப் பண்ணிவிட்டு உங்கள் ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணுற இடத்துலலாம் எனக்கு ஒயிட் ஹேர் இருக்குது.
உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்குது பாருங்கள். மறுபடியும் தொட்டுக்கலாம். கையில் கூட நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி, உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால நான் ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணி காட்டுறேன். முடி இல்லாத இடத்துல கூட முடி இருக்கிற மாதிரி காட்டும். இதை அப்ளை பண்ணிங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுத்தமாக ஏதாவது தெரியுதா பாருங்கள், வெள்ளை முடியே தெரியாது. இன்னும் கூட நல்லா தொட்டுக்கிறேன். நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது இந்த ப்ரஷ் தாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், வெள்ளை முடியில தான் நான் அப்ளை பண்ணுறேன். நல்லா கவர் பண்ணிடும், சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. அது இல்லாமல் ஒரு ஆயில் பசையே உங்களுக்கு இருக்காது. இப்படிலாம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போனால் நம்ம டை அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது. டை ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டை ஒத்துக்காதவங்கன்னு சொல்ல மாட்டேன், டையை யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி நீங்கள் நேச்சுரலாக யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டையெல்லாம் கண்ட கண்ட டையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறதுனால நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் தான் உண்டாகும். அதனால் இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதவே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றிடுங்க. நமக்கு ரெண்டு பர்பஸ்ஸு, அதாவது நமக்கு இன்ஸ்டண்ட்டாகவும் ஹேர் பிளாக் ஆயிடுது, நிரந்தரமாக நம்ம முடியை கருமையாகவும் மாற்றி கொடுத்துருது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? எந்த வித்தியாசமும் தெரில. நல்லா கருகருன்னு இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இஷ்டப்படி தலையை வாரிக்கலாம். முன்பகுதியில் அதிகமாக தான் வெள்ளை முடிகள் நிறைய பேத்துக்கு தெரியும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கும்னா இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டா சுத்தமாக தெரியாது. ஒரு சிலர் நேர் வகுடு எடுத்து செய்வீங்க. அந்த மாதிரி இடத்துல நல்லா ரெண்டு பக்கமும் ஓரத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.